நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது ஆசிரியர் தேர்வு வாரியம் நடத்தக்கூடிய தேர்விற்கு, TRB நடத்தக்கூடிய தேர்விற்கு அண்ணாமலை பல்கலைக்கழகத்துல பிலிட் படித்த ஆசிரியர்கள் வந்து பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு இருக்கிறாங்க. ஸோ இதனை குறித்த பல்வேறு வீடியோக்கள் நம்ம தொடர்ச்சியாக கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ அதுல பிலிட் என்பது பிஏக்கு ஈக்குவல்ங்கிற ஜிஓ தான் இப்போதைக்கு இந்த பிரச்சனையாக இருக்கக்கூடியது. நடந்து முடிந்திருக்கக்கூடிய ஆசிரியர் நியமன தேர்வு மற்றும் பயிற்றுனர் தேர்வு, இந்த தேர்வுல 154 ஆசிரியர்கள் வித்துகள்ல இருக்கிறாங்க என்கிற செய்தியும் போய்கொண்டிருக்கிறது. ஸோ இந்த பிலிட்ல அண்ணாமலை யூனிவர்சிட்டியில பிலிட் படித்த ஆசிரியர்களுக்கு தீர்வு என்ன? சோ கடந்த வாரம் நான் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியாக 2 வாரம் இதனை குறித்த தகவல் உங்களுக்கு நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி கடந்த வாரம் உங்களுக்கு நம்ம தகவல் கொடுத்திருந்தோம். கிட்டத்தட்ட 150க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஒருங்கிணைத்து அண்ணாமலை யூனிவர்சிட்டியில போய் என்ன செஞ்சிருக்கிறாங்க, தெளிவாக அவர்களால முடிந்த அளவுக்கு, இது போராட்டமோ ஆர்ப்பாட்டமோ எதுவுமே கிடையாது, நேரடியாக போய் பார்த்து அவர்களுடைய கோரிக்கை, சோ எந்த அளவுக்கு அவங்களால முடியுமா, 2 நாட்கள் தொடர்ந்து போயிருக்கிறாங்க. போய் அந்த துறை ரீதியாக அவர்களுக்கு தெளிவான விளக்கம் கொடுத்திருக்கிறாங்க. சோ பிலிட் என்பது பிஏக்கு ஈக்குவல்ங்கிற அந்த ஜீவோ 2 வார காலம் எங்களுக்கு டைம் வேணும்னு சொல்லி வேகமாக செயல்படுவதாக அண்ணாமலை யூனிவர்சிட்டி அந்த தரப்புல இருந்து தெரிவித்ததாக ஆசிரியர் தெரிவித்திருந்தாங்க. இது நான் ஏற்கனவே உங்களுக்கு வந்து நம்ம என்ன செஞ்சிருந்தோம், தகவல் தெரிவிச்சிருந்தோம். ஸோ அது போக இன்று இரவு போய் நாளை நாளை மறுநாள் 2 நாட்கள் வந்து மீண்டும் ஒரு முறை நினைவூட்டுதலுக்காக. ஸோ இது வந்து வேற ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ போய் ஸ்ட்ரைக் பண்றதோ எதுவுமே கிடையாது. மீண்டும் ஒரு வார காலம் ஆயிருச்சு. துறை ரீதியாக என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறாங்க, எங்களுக்கு வந்து இந்த ஜீவோ வர்றதுக்கு இனி எவ்வளவு நாட்கள் ஆகும், அதனை குறித்த ஒரு நினைவூட்டுதலுக்காக மீண்டும் ஒரு முறை இதுல வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்களை அழைத்து செல்ல வேண்டும். 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் கலந்து கொள்ள வேண்டும். ஏன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்த பிலிட் ஜீவோ ஆனது இந்த UGTRB முடிய போறதுல அடுத்து நடைபெறக்கூடிய PGTRBக்கும் இது பிரச்சனையாக இருக்குங்கிறதான் தற்பொழுது இருக்கக்கூடிய கள நிலவரம். ஆகவே இந்த பிரச்சனையை முன்பே தீர்வு காண்கின்ற பட்சத்துல அடுத்து வரக்கூடிய தேர்விற்கு நம்ம என்ன செய்யலாம், சிறந்த முறையில தயாராகி கொள்ளலாம். அதுல எந்த விதமான இடர்பாடும் நம்மளுக்கு இருக்காது என்பதற்காக ஆசிரியர்கள் அனைவருமே ஒன்றிணைந்து கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் அதிகமாக செல்லும் பொழுது இந்த பிரச்சனை குறித்து தீவிரமான நடவடிக்கை எடுப்பதற்கு ஒரு வழிமுறை இருக்கும், ஒரு பிரஷர் கிடைக்கும்ங்கிறதுனால. அது மட்டும் இல்லாம மேலும் துறை ரீதியாக என்னென்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை குறித்தும் நினைச்சாங்க. அனைவருமே இணைந்து பயணிப்பதற்கான ஒரு வழிமுறையானது உருவாக்கி இருக்கிறோம். ஸோ இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல ஆசிரியருடைய எண் நம்ம கொடுத்துருக்கோம். ஆபிரகாம் சாருன்ட்டு திண்டுக்கலை சார்ந்தவங்க, அவங்களுடைய நம்பர் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கிறேன். ஸோ அந்த நம்பருக்கு நீங்க Contact பண்ணி ஸோ இந்த அண்ணாமலை யூனிவர்சிட்டி பிலிட் பிரச்சனைக்கான தீர்வு, அது மட்டும் இல்லாம அதற்கு எடுக்கக்கூடிய நடவடிக்கை, ஸோ தொடர்ச்சியாக இதனை குறித்த தகவல்கள் அப்டேட் கிடைப்பதற்கு ஆசிரியர்கள் நீங்க தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்ல உங்களை ஆட் பண்ணிடுவாங்க. ஸோ அதற்கு பிறகு நீங்க தொடர்ச்சியா இந்த பிரச்சனை குறித்து தகவலை அப்பப்ப அந்த குரூப்ல தெரிந்து கொள்வதற்கான வழிமுறையானது உருவாக்கப்படுங்கிறதையும் இந்த நேரத்துல நான் நினைக்கிறேன் ஆசிரியர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ இரண்டாவது பயணம் ஆரம்பிக்கிறாங்கிற செய்தி உங்களுக்கு நம்ம கடத்துறோம். அது மட்டும் இல்லாம இந்த பயணத்தின் முடிவுல கிடைக்கக்கூடிய தகவலையும் நம்ம கொடுக்க போறோம். ஆகவே ஆசிரியர்கள் பயன்படுத்திக்கோங்க. ஸோ உங்களுக்கு டைரக்டா குரூப்ல இணைஞ்சுக்கணும், தொடர்ச்சியாக அதை குறித்த தகவல் தெரிஞ்சுக்கணுங்கிற பட்சத்துல டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்பரை நீங்க Contact பண்ணுங்க. ஸோ நிறைய ஆசிரியர்கள் தொடர்ச்சியாக இதை குறித்த தகவல் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. ஸோ நம்மளும் முடிந்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் கொடுத்துட்டு இருக்கோம். ஸோ இருந்தாலும் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய நம்பர் தான் அவங்க களத்துல இறங்கி எந்த மாதிரியான பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க, அடுத்து ஆசிரியருடைய சப்போர்ட் எந்த அளவுக்கு வேணும், எல்லா தகவலுமே உங்களுக்கு. ஏன்னா இது ஒரு குடையின் கீழ்ங்கிறது நான் ஆரம்பத்துல வீடியோ கொடுக்கும் போதே உங்களுக்கு சொல்லிட்டேன். அனைவருமே இணைந்து செயல்பட்டா தான் இது இவங்களுக்கானது, இது இவங்களுக்கானது, இது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை சொல்லி அதை வந்து பாத்தீங்கன்னா ஒமிட் பண்ணி போக போக வந்து இதை குறித்த ஒரு முழுமையான தீர்வு கிடைக்காதுங்கிறதையும் இந்த நேரத்துல நான் ஆசிரியருக்கு தெரிவிச்சுக்கிறேன். ஆகவே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கக்கூடிய எண்ணை பயன்படுத்திக்கோங்க. மேலும் தகவல் சந்தேகங்களுக்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.